ஒரு முறை வெட்டியான் ஒருவன் பிணத்துக்காக குழி தோண்டும் பொழுது சிவலிங்கம் ஒன்றை கண்டெடுத்தான். அதை அரசனிடம் எடுத்துச் சென்ற பொழுது, சுடுகாட்டில் கிடைத்ததை நீயே வைத்துக்கொள், சுடுகாட்டு சாம்பலை வைத்து அபிஷேகம் செய் என்று ஏளனமாக அரசன் கூறிவிட்டான். இறை வழிபாடு என்னவென்றே தெரியாத வெட்டியான் அரசனது வார்த்தைகள் ஏளனமானவை என்பதை அறியாமல் பிணம் எரித்த சாம்பலை கொண்டு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டான். ஒரு நாள் திடீரென பெய்த மழையினால் சுடுகாட்டில் இருந்த சாம்பல் முழுவதும் கரைந்து விட்டது. சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்ய சாம்பல் இல்லையே என வருந்திய வெட்டியான் விராட்டிகளை அடுக்கி தீயை மூட்டினான். தனது மனைவியை அழைத்து, நான் இந்த தீயில் விழுகிறேன், என் உடல் எரிந்து கிடக்கும் சாம்பலை கொண்டு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய் என்று கூறினான். ஆனால் மனைவியோ, நீங்கள் அப்படி இறந்து விட்டால் இங்கு வரும் பிணங்கள் சீரழிந்துவிடும், நானே தீயில் குதிக்கின்றேன் என்று கூறிக்கொண்டே தீயில் விழுந்தாள். இவர்களது பக்தியால் திளைத்த சிவபெருமான் பார்வதியுடன் இவர்கள் முன் காட்சி கொடுத்து வெட்டியானின் மனைவியை உயிர்ப்பித்து இருவருக்கும் முக்தி கொடுத்து அருளினார். இந்த தகவலை அறிந்த அரசன் தங்கத்தால் ஆன சிவலிங்கத்திற்கு பன்னீர், பஞ்சாமிர்தம் என்று வாசனை திரவியங்களாலும் அபிஷேகம் செய்த எனக்கு காட்சி தராத இறைவன் சுடுகாட்டு சாம்பலையும் பழைய சோற்றையும் கொடுத்தவனுக்கு மோட்சம் அளித்துள்ளாரே என்று வருந்தி, பின்னர் பக்தி என்பது ஆடம்பரத்தில் இல்லை, தூய அன்பினால் மட்டுமே மலரக்கூடியது என்பதை உணர்ந்து கொண்டான். பக்தர்களிடம் சிவபெருமான் எதிர்பார்ப்பது அன்பு மற்றும் தூய்மையான திடமான நம்பிக்கையான பக்தி மட்டும்தான்.
இந்த மாதிரி ஆன்மீக கதைகளுக்கு நம்ம மதி டூன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயன்னு டைப் பண்ணுங்க.